Let the world hear his word.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எபிரேயர் 11வது அதிகாரம் முதல் வசனம். வேதாகமத்தை பற்றி DL மூடியிடம் கேட்கப்பட்ட கேள்விகளை குறித்து அவர் அடிக்கடி கூறுவதுண்டு. ஒருமுறை ஒரு மனிதன் DL மூடியிடம் வேதாகமத்தை காட்டி, இதை வைத்து நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அதற்கு மூடி, இதை வைத்து நான் ஒன்றும் செய்வதில்லை என்றார். நீங்கள் இதை எவ்வாறு விளங்கிக் கொள்ளுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, இதை நான் விளங்கிக் கொள்ள அவசியமில்லை என்றார். அப்படியானால் நீங்கள் இதை எவ்வாறு விளக்கிச் சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் இதை விளக்கிச் சொல்வதில்லை என்றார். அப்படியானால் நீங்கள் வேதாகமத்தை வைத்து என்னதான் செய்கிறீர்கள் என்று கேட்டார். நான் ஒன்றும் செய்வதில்லை என்று மீண்டும் சொன்னார் DL மூடி. அப்படியானால் நீங்கள் வேதாகமத்தை விசுவாசிக்கிறதில்லையோ என்று கேட்டார். அதற்கு DL மூடி, நான் வேதாகமத்தை விசுவாசிக்கிறேன் என்றார். உடனே அந்த நபர், அது எப்படி, நீங்கள் விளங்கிக் கொள்ளாத எதையுமே நீங்கள் நம்ப மாட்டீர்களே என்று கேட்டார். அதற்கு DL மூடி, அப்படி இல்லையே, நான் வேதாகமத்தை நம்புகிறேன் என்றார். உயர் கணிதம் எனக்கு விளங்கவில்லை என்றாலும் நான் அதை நம்புகிறேன். எனக்கு விண்வெளியை பற்றி அதிகம் தெரியாது, ஆனால் நான் அதை நம்புகிறேன் என்றார். அதற்கு அந்த மனிதன், நான் என் கண்ணால் பார்க்காத எதையுமே நம்ப மாட்டேன் என்றார். அதற்கு DL மூடி அந்த மனிதனிடம், நீங்கள் இதுவரை உங்கள் மூளையை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன், இல்லை, நான் பார்த்ததில்லை என்றார். அப்படியானால் உங்களுக்கு மூளை இருக்கிறது என்று நீங்கள் நம்ப மாட்டீர்களா என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்மால் விளங்க முடியவில்லை என்றாலும் எழுத்தின்படி அவைகளை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் அது சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய உரைக்கப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். முற்பிதாவாகிய ஆபிரகாம் தான் தேவனை காணாதிருந்தும் அவரை விசுவாசித்தார். தேவன் அதை அவருக்கு நீதியாக எண்ணினார். ஆபிரகாமை தேவன் அழைத்து, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று சொன்னார். ஆபிரகாம் அதற்கு முன் தேவனை ஆராதித்தவர் அல்லர். ஆனால் முன்பின் அறிந்திராத தேவனின் வார்த்தைகளை முழுவதுமாக நம்பி ஆபிரகாம் புறப்பட்டு சென்றார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அருமையான தேவன் ஆபிரகாமிடம் பேசி சொன்னதையெல்லாம் விசுவாசித்து கீழ்ப்படிந்தார். ஆகவேதான் அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை நாமும் ஆபிரகாம் போல கேள்வி கேட்காமல் அப்படியே விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய உரைக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய வேதாகமத்தை நாம் அப்படியே விசுவாசித்தால் நாம் அதில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆபிரகாம் விசுவாசித்து கீழ்ப்படிந்ததால் அவருக்கு சொல்லப்பட்ட அனைத்து வாக்குத்தத்தங்களும் நிறைவேறியது. ஆகவே நாமும் தேவனை விசுவாசித்து வேத வசனங்களின்படி நடப்போம். அப்பொழுது தேவன் வாக்குத்தத்தங்களை நமக்கும் உரியதாக மாற்றுவார். God bless you. Have a good week ahead.